ஒரு அழகான கிராமத்துல கந்தன்கிறவன் வசிச்சு வந்தான். அவனுக்கு சரியான வேலையே இல்ல.
எம்மோ, நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா. நீ வீட்டை பார்த்துட்டு பத்திரமா இரு. எங்கேயும் போயிடாத, உன்னை கடத்திட்டு எடுத்துட்டு போயிட போறாங்க. அப்புறம் என்னால் தாங்கவே முடியாது. போய் பிரெட்டை போட்டு என்னால் முடிஞ்சதை சம்பாரிச்சிட்டு வரேன், புரியா?
அடே மலைமாட்டு பயலே, தினமும் பிரெட்டு போகிறேன் பிரெட்டு போகிறேன்னு கிளம்புற. ஆனால் வர்றப்ப பிரெட்டு பூரா ஊசி போய் அதே பிரெட்டை அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த. போய் கை கால் வலிக்க வேலை படுறேன்னா அது உன்னால் முடியலைங்கிற. இப்படி காலம் முழுக்க சைக்கிளே சுத்தலாம் நினச்சிட்டியாடா?
எம்மோ, அப்படிலாம் சொல்லாத. உன் மகன் வீரன். இன்னைக்கு எப்படியாச்சும் பிரெட்டை வித்துப்புட்டு வந்து உனக்கு கஞ்சி காத்தி ஊத்தல என் பேரு கந்தே இல்லை, நீ பாருமா.
ஏண்டா, இதோட ரெண்டாவது வருஷம் நீ இப்படி சொல்கிறத நான் பார்க்குறேன். இதவே சொல்லிக்க தெரியாம ஏதாவது செயலை செஞ்சு காட்டு. முத கிளம்புடா. தினமும் திங்க தூங்க பிரெட்டு போட சைக்கிள் எடுத்துட்டு போக இதே வேலையாத்தான் திரிவப்பா.
ஐயா பெரியவரே, ஒரு தடவையாவது இன்னைக்கு என் பிரெட்டை வாங்க வேண்டியதானே? உங்களுக்குலாம் பல்லு இல்லை தானே? உங்கள் வாய்க்குள்ளே இந்த பிரெட்டை போட்டோமே கரைஞ்சு போயிடும். ஒரு தடவை வாங்க, உங்கள் பொக்க வாய்க்கு ஏத்ததா இருக்கும். தின்னு பார்த்து தானே தெரியும் உங்களுக்கு. ஏண்டா வளர்ந்த மாட்டு பயில, எத்தனை தடவை உனக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறது? இதே வேலையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. தினமும் பிரெட்டு போறேன் பிரெட்டு போறேன்னு வர, நானும் வேணான்னு முகத்துல அடிக்காத குறையா சொல்லிவிட்டேன். திரும்பவும் கொண்டு வந்து கொண்டு வந்து நீட்டிக்கிட்டு இருக்கிற. உனக்கு வெக்கம் மான ரோசம் சூடு சொன்ன ஏதா இருக்கா இல்லையாடா? கிளம்பிடா முத. ஐயா ரெண்டு பிரெட்டாவது வாங்கிக்கையா. ரெண்டு பிரெட்டு வாங்கிட்டு ஒரு இருபது ரூபா கொடுத்தனா கூட போதும். கொஞ்சம் வாங்கிக்கன்னு என்கிட்ட கருணை காட்டியா ப்ளீஸ்யா. இல்லை, கருணை காட்டுறதுக்குலாம் உங்ககிட்ட ஒன்றும் கிடையாது. பேசாட்டி கிளம்பி போடா, இல்லை கால் ரெண்டி ஒடிச்சு அடுப்புக்குள்ளே போடுவா. போடா மொத. ஐயா வேட்டிக்கிட்டுக்காரு, என்கிட்ட ஒரு ரெண்டு பிரெட்டு வாங்கி வச்சு பாருங்கய்யா. டீ கடையில் தொட்டு திங்கிறதுக்கு பஞ்சு போல இருக்கும். வயசான கிழவிங்கெல்லாம் வந்தாங்கன்னா வாய்க்குள்ளே போட்டால் கரைஞ்சு போயிடும். ரெண்டு பிரெட்டு வாங்கி வைங்கய்யா. நானும் எத்தனை நாளாக வந்துக்கிட்டு இருக்கேன், ஒரு தடவையாவது எனக்கு கருணை காட்டுறியா? கொஞ்சம் வாங்கி வையா.
ஏண்டா அதே தானே உன்கிட்ட நான் சொல்கிறேன். எத்தனை தடவை நானும் சொல்கிறது, உன் பிரெட்டு வேணாம் ஒன்று வேணான்னு. உன் முகரைய பார்த்தாலே நீ பிரெட்டு எப்படி போடுவேன்னு எங்களுக்கு தெரியாதாக்கும். முத கிளம்பி போடா.
பிரெட்டு வேணாம் குட்டு வேணாம், கிளம்புடா முத. கஸ்டமர் வர நேரமாயிருச்சு.
இப்படி சேலை மாதிரி நின்றுட்டு கிடக்குற, போடா.
ஐயா வேட்டிக்கிட்டுக்காரு, நீ ஒரு தடையா என்கிட்ட பிரெட்டு வாங்காம நான் உன்னை விடவே மாட்டேன். இப்போ போறேன், ஆனா திரும்பவும் வருவேன். போடா, வேற ஏதாவது தொழிலை பார்த்து சம்பாரி. அதை விட்டுப்புட்டு பிரெட்டு பிரெட்டுன்னு சுத்திக்கிட்டு இருக்காத. உடம்பு வலிச்சு வேலை பார்க்க உனக்கு வலிக்குதாக்கும். குனிஞ்சு நின்று வேலை பாரு, போய் மூட்டத்துக்கு போ. ஐயோ ஐயோ, அதெல்லாம் சொல்லாதீங்க. அதெல்லாம் நீங்க ஏன் சொல்றீங்க? குனிஞ்சா இடுப்பு வலிக்கும், நிமிந்தா எனக்கு தலை வலிக்கும். அதனால அந்த வேலையில என்னால பார்க்க முடியாது. எப்பவுமே நமக்கு இந்த பிரெட்டு வியாபாரம் தான் வாழ்க்கையே. ஏண்டா கந்தா, என்னடா நீயே எத்தனை தடவை தாண்டா அந்த பிரெட்டை தூக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருப்ப? ஒரு பிரெட்டாவது விற்கிறியா இல்லையா? எல்லா பிரெட்டையும் கீழே போடுறதா தான் உங்க அம்மா சொல்றதை நான் கேள்விப்படுறேன். அடே நானாடா விற்க மாட்டேன்னு சொன்னேன், எவனும் வாங்க மாட்டேங்கிறாங்கடா என்கிட்ட. என் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது பிரெட்டு நல்லா இருக்கான்னு தெரியுது அப்படிங்கிறாங்கடா. நானும் எம்புட்டா சொல்லி பார்த்துட்டேன், ஏன்னா ஒரு பிரெட்டு கூட வாங்குறாடா. நான் என்னடா பண்ண முடியும்?
நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. நான் சொல்ற மாதிரி செய்யி, அதுக்கப்புறம் தானா உன் கடையில வாங்குறாங்களே மட்டும் பாரு. சரி சரி வா, ரெண்டு பேருமே போய் இன்னைக்கு வியாபாரம் பண்றோம். வியாபார உக்தியை உனக்கு கத்து தரேன், வாடா.
ஏலே, அப்போ என்னடா வியாபார உத்தி வச்சிருக்கிற? சரி சரி, நீ ஒரு மூளைக்காரன் தானே, வா எனக்கு உன் தொழிலை சொல்லி கொடுத்தேன்னா நானும் கத்துக்குவேன். ஓடியாட போவோம். ஐயோ ஐயா, இன்னைக்காச்சும் ரெண்டு பிரெட்டு வாங்கிக்கையா, ரெண்டு பிரெட்டு பாக்கெட் வாங்கிக்க. இன்னைக்கு என் வாழ்க்கையே வேதனையில போயிட்டு இருக்குது. அதை சொல்ற மாதிரி இல்லை, தயவு செஞ்சு வாங்கிக்க. அதை சொல்ற மாதிரி இல்லை, நான் என்ன பண்றது? அடே, சொல்ற மாதிரி இல்லைன்னா நீயே வச்சுக்க வேண்டியதானே, என்கிட்ட எதுக்குடா இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? கிளம்பும் போத பிரெட்டெல்லாம் வாங்க மாட்டேன் போட. ஹலோ, ஆமா. ஐயோ, அவங்க அப்பத்தாக்கு ரொம்ப முடியலையா, ரொம்ப சீரியஸாக இருக்குதா? இதே ஏதோ பிரெட்டை விற்று எப்படியாவது பணத்தை கொண்டு வந்துருவாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எப்படியாச்சும் இன்னைக்குள்ளே பணத்தை கொண்டு வந்துருவேன், கொஞ்சம் அவங்கள உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்க சொல்லுங்க, உங்களை எப்படியாச்சும் கொஞ்ச நேரத்தில் காப்பாற்றிடலாம். டேய், உன் வீட்டில் தான்டா ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் அப்பத்தா ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்களா, எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிட்டு வர சொல்கிறாங்க, அப்பனா தான் உங்கள் அப்பத்தாவை காப்பாற்ற முடியுமா. சீக்கிரம் உன்னால் முடிஞ்ச பிரெட்டை விற்றுட்டு வா, அதை பணத்தை வச்சாவது உங்கள் அப்பத்தாவை காப்பாற்றலாம் போடா. நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன்டா, யாரும் வாங்குற மாதிரி இல்லை. எங்க அப்பத்தாவை நான் இழக்க போறேனே, என் வாழ்க்கையே போச்சு, நான் என்ன பண்ண போறேன்? யாருக்கு இங்க மனசே இல்லையா? இந்த மனசெல்லாம் கல்லு மனசா இருக்குது. கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? உடனே உங்க அப்பத்தாக்கு உடம்பு சரியில்லையாக்கும், இந்த பிரெட் தொழிலை வச்சுதான் உங்க அப்பத்தாவை நீ காப்பாத்த போறியா? ஐயோ, இதை நீ முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானப்பா, உங்ககிட்டே பிரெட்டை வாங்கி தொலைஞ்சிருப்பேல்ல. பாரு, உங்க அப்பத்தா ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க, நீ இன்னும் ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட எப்பவுமே பிரெட்டு கொண்டு வந்து ஒரு பத்து பாக்கெட் போட்டு நானே வாங்கிடுறேன். ஐயா, நீங்க நூத்தி ஒரு வயசு வரைக்கும் ரொம்ப நல்லா வாழணும் ஐயா, நீங்க எப்போ நல்லா வாழணும். என் கையில பிரெட்டு வாங்கிட்டீங்க, இனிமேல் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க கடை ஓகோன்னு வரும். போது போதுப்பா, வேட்டி அவுத்து விட்டுறாத, மானமே போய் போயிடும். முதல் எந்திரிச்சு போய் உங்க அப்பத்தாவை பாரு.
இந்த மாதிரி சொல்லியே அவன் ஒவ்வொரு கடையிலையும் வாங்கிக்கிட்டு இருந்தா. இந்த மாதிரி காமெடி ஸ்டோரிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.